பாரம்பரியமிக்க ஒரு அரசியல் குடும்பத்தில் வந்தவர். காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர்களில் ஒருவராக, குறிப்பாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராக இருந்து பணியாற்றியவர். என்னுடைய அன்பிற்கினிய தம்பி திருமகன் ஈவேரா அவர்கள் என் மீது பெரிய அன்பும் பாசமும் வைத்திருந்தார். நாங்கள் அந்த அடிப்படையில் மிக நெருக்கமான அன்பு வைத்து மரியாதையும் அவர் ஐயா EVKS Elangovan மீது வைத்திருந்தேன். கட்சி, அவர் ஏற்றுக்கொண்ட கட்சியின் கொள்கை பாதை வேறு, நாங்கள் ஏற்றுக்கொண்ட அரசியல் கொள்கை நிலைப்பாடுகள் வேறு என்று இருந்தாலும் அதை தாண்டி ஒருவருக்கொருவர் அன்பும் பாசமும் மதிப்பும் வைத்திருந்தோம். அவர் இழந்திருப்பது காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பு, அவருடைய குடும்பத்தாருக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பு. அவரை இழந்து வாடுகிற அவருடைய குடும்பத்தினர், உறவினர்கள், நண்பர்கள், காங்கிரஸ் கட்சியினுடைய தொண்டர்கள், சக தலைவர்கள் அனைவருக்கும் என்னுடைய ஆறுதல். மதிப்பிற்குரிய ஐயா EVKS Elangovan அவர்களுக்கு என்னுடைய கண்ணீர் வணக்கத்தை செலுத்துகிறேன்.